நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை வந்து பார்ப்போங்க. குருவானவர் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலுங்க. ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் ரெண்டு பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில், அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இது வந்து தமிழுக்கு வந்து பார்த்தோன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி. குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை படுற இடங்கள்ல அனைத்து விதமான தோஷங்களையும் குருவானவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க. இது வரைக்கும் மேஷத்துல இருந்த குரு இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போறாருங்க. மேஷம் அப்படின்னா காலபுருஷனுக்கு முதலாம் வீடுங்க. ரிஷபம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு அப்படின்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த பண காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தானத்துல இந்த வருடம் குரு வர்றது எல்லா ராசிக்காரர்களுக்குமே மணி ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. குறிப்பா ஒரு சில ராசிகள், அதாவது எந்த ராசிகள் எல்லாம் குரு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே இன்னும் சூப்பரா இருக்குங்க. குருவானவர் ரிஷபத்துல இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக கன்னியையும், தனது ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும், தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கறாருங்க. இது வந்து மிகச்சிறப்பான அமைப்பு. கன்னிராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் ஏழரை சனியில் ரொம்ப அஷ்டம சனியில் பாது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு லாபத்தில் வர்ற குரு ரொம்பவே சூப்பராக இருப்பாருங்க. இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா, எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து குரு பயிற்சியானது எப்படி இருக்குன்னு வரிசையாக பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் பார்ப்போங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல விரய செலவுகளை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் தற்பொழுது உங்கள் ராசிக்கு வர்றாருங்க. நிறைய செலவு, நிறைய சுபவிரய செலவு, தேவையில்லாத செலவுகள் எல்லாம் நீங்கள் வந்து சந்திச்சுட்டு வந்துருப்பீங்க. இப்போ உங்கள் ராசிக்கு வர்றாருங்க. குருவும் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் குரு குருவுக்கான ஒரு ஸ்தானம் கொண்டவர். அதே மாதிரி உங்க ராசிநாதனாகிய சுக்கிரனும் அசுரகுருங்க. ரெண்டு குருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து உங்களை வழிநடத்த போறாருங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. நல்ல பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல மனம் மகிழ்ச்சி கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. நல்ல குடும்பத்துக்கு ஒரு நல்ல மனமகிழ்ச்சி, சுபகாரிய தடைகள் நீங்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்புங்க. உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு சூப்பரான சூழல் உங்களுக்கு நிலவுதுங்க. ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் ஃபுல்லாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. வேறு மொழி பேசுகிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய ட்ராவல் போவீங்க. அந்த ட்ராவல் மூலியமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் கிடைக்குங்க. இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில இருந்து உங்கள் ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இடங்களை பார்க்க போறாருங்க. உங்கள் ராசியில இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா தியானம் பண்ணுறது, அடிக்கடி கோவிலுக்கு போகிறது, உங்களுக்குள்ள உங்களை நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துக்கும் போது உங்களுக்கு அருமையான வழி வந்து காட்டுவாங்கங்க. குருவோட பார்வை அங்கே இருந்து அஞ்சாம் இடத்துல படுதுங்க. அஞ்சாம் இடம் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்துல. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுங்க, பாஞ்சு வருஷம் ஆச்சுங்க, எங்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியமே கிடைக்கலைங்க, அப்படி நாங்களும் போகாத கோவில் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தடவை கட்டாயம் உங்களோட ஜாதகத்தை முழுசாக ஆய்வு பண்ணி பார்க்கும்போது குழந்தை பாக்கியம்ங்கிறது கட்டாயம் இருந்தே தீருங்க. வந்து அதுக்குன்னு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடச்சி அதன் மூலியமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி குலதெய்வம் கோவிலுக்கு நீங்கள் நேர்த்திக்கடன் ஏதாவது வச்சுருந்துட்டு செய்யாமல் இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே அஞ்சாம் இடம் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வருங்க, பயன்படுத்திக்கோங்க. அந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணாமல் ப இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் நல்ல தொழில் அமையறதுக்கு, நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் ஒரு நல்ல ஞாபக சக்தி இருக்கும், நல்ல நிதானத்தோட எக்ஸாம் எழுதுவாங்க, நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கரெக்டாக கன்ஃபியூஸ் ஆகாமல் ஒரு கேள்விக்கான பதிலை அவங்க சொல்லிட்டாங்க, எழுதிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான மார்க் கிடைக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. குரு ஏழாம் இடத்தை பார்க்குறனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அற்புதமான அமைப்புங்க. ரொம்ப நாளாக திருமணத்துக்காக பார்த்துட்ருக்கோங்க, எனக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு இவ்வளோ நாள் போயிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூ சூழலுங்க. அதே மாதிரி காதல் திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கும் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்துல குரு பார்வைப்படுறனால பெரியவர்களோட ஆசீர்வாதத்தால் காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள டிவோர்ஸ் வரைக்கும் போயிருச்சுங்க, நாங்கள் வந்து கோர்ட் படி ஏறிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கூட இப்போ பெரியவர், குருனா பெரியவருங்க, பெரியவர்கள் வந்து உங்களோட உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களைய வெளியே கொண்டு வருவாருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யமும் நல்ல ஒரு புரிதலும் இருக்குங்க.
அதே மாதிரி சமுதாயத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பார்வைப்படுதுங்க. ஒன்பதாம் இடம் அப்படின்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கிடைக்காத பாக்கியங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தந்தை வழி சொத்துக்கள்லாம் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அந்த வில்லங்கங்கள் நீங்கி உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஒன்பதாம் இடம் அது காலபுருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடமா வருது. அதனால உங்களுக்கு தொழில் ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக ஒரு ஊரை விட்டு இன்னொரு வீ இன்னொரு ஊர், ஒரு மாநிலம், ஒரு வெளிநாடு போகிறதுக்கான யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி சினிமா துறையில் இருக்கிறவங்களும் வெளிநாட்டில் போய் ஷூட்டிங் எடுக்கிறது, ப்ரோக்ராம் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. மீடியா பீப்புள்ஸ்க்கு நல்லா இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் நல்ல சாதகமாகவே இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு குடும்பத்தோட உங்கள் தொழிலை வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு எடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் படிப்பில் சூப்பராக இருப்பாங்க. அதாவது அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. இன்னும் குரு பெயர்ச்சியை சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் கேட்கறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்காரு, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, அஸ்தங்கதம் ஆயிட்டாரா, வக்ரமாக இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, ஒன்றாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல இருக்காரா, கேந்திரஸ்தானங்களில் இருக்காரா அப்படின்னு பார்த்தாதான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுசாக பர்ஃபெக்டாக அமையுங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்கள் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷனை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.